ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று. எங்களை என்றும் எப்போதும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். நீர் ஒருவரே மகிமைக்குரியவரப்பா. அப்படியாக இந்த அருமை காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு செய்த நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காணும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளையிட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சாயலில் எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்து எப்போதும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக நீர் செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எங்களிடத்தில் எவ்வளவு தீமைகள் இருந்தாலும் எங்களுடைய குற்றங்கள் குறைகளை எல்லாவற்றையும் மன்னித்து எப்போதும் எங்களை அரவணைத்து அன்போடு வழி நடத்துகின்ற எங்கள் இயேசு நேசர் நீர் ஒருவரே. அப்படியாக இயேசுவே, எங்களுக்குள்ளே புதைந்து கிடைக்கின்ற தேவையற்ற எல்லா காரியங்களையும் நீரே முறியடித்து போற்றலும். அப்பா சாத்தானுக்கு ஆண்டவரே அடிமையாக நாங்கள் இருக்காதபடிக்கு இயேசுவே உமது இரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்து கொள்ளும். நாங்கள் ஆண்டவரே இந்த உலக இன்பத்திற்கு நாங்கள் ஆண்டவரே அடிமையாகாத படிக்கு எங்களை ஆண்டவரே முழுமையாக நீர் ஆண்டவரே காத்தருளும் அப்பா. உம்முடைய தூய ஆவியின் துணையை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூய ஆவி ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே செவி கொடுக்கும்படியாக செய்தருளும். பல நேரங்கள் இயேசுவே எங்களுடைய ஆண்டவரே அசட்டைத்தனத்தால் தகப்பனே உம்மை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நாங்கள் கண்டு கொள்ளாமலும் உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே நாங்கள் செவிமடுக்காமல் இருந்திருக்கின்றோம். அத்தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. எப்போதும் ஆண்டவரே நாங்கள் கடவுளுடைய பார்வையில் தப்பாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. கடவுள் பயத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஞானத்தோடும் விழிப்போடும் இருந்து ஆண்டவரே இறை வேண்டுதலும் நாங்கள் ஆண்டவரே உறுதியாக இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து அதை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. அப்படியாக தந்தையே, இன்றைய நாளில் ஆண்டவரே வெளிநாடு செல்வதற்காக ஆண்டவரே முயற்சி செய்கின்றவர்கள், வெளிநாட்டிலே தங்கி வேலை செய்கின்றவர் ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலாக இருந்து தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல நோய்களினால் அவதிப்பட்டு ஆண்டவரே இந்த நோயிலிருந்து என்னால் வர வர முடியாதா என்று தனக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே ஆறுதல் படுத்தலும் குணமாக்கியருளும். நீரே குணமாக்கும் தேவனப்பா. இப்படியாக அவர்களை உம்முடைய கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி கடவுளுக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே ஞானத்தை கற்றுக்கொண்டு ஆண்டவரே பாடத்திட்டங்களை சரியான முறையில் ஆண்டவரே கற்றுக்கொண்டு எப்போதும் பெரியவருக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்க்கையை நடத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. அவர்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பொருளாதார வசதியில் பின்தங்கி இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிறைய ஆறுதலாக இருந்து அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அவருடைய நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவரை பெற்று கொடுத்தருளும் இயேசுவே. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் செய்கின்ற தொழிலை நீரை ஆசிர்வதித்தும் அவர்களுக்கு தேவையான நேரத்தில் தகுந்த துணையை கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு குழந்தை என்ற ஒரு செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதானம் மகிழ்ச்சியும் நிரம்பும்படியாக செய்தருளும். புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஆசிர்வதித்து அவர்களை நீரே ஆண்டவரை முற்றிலும் குணமாக்கும் ஆண்டவரே. அப்பா தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபம் ஒவ்வொன்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.